வணக்கம், இது Tamil Vazhik Katral.
வணக்கம், இது Tamil Vazhik Katral 8ஆம் வகுப்பு ஆங்கில பாடத்துக்கான நேரம். இந்த ஆங்கில பாடத்தில் மூன்றாவது யூனிட்ல இருக்கிற poem making life worth while மனப்பாட செயலை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் பாட்டோட விளக்கத்தை நம்ம போன வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் அதுக்கு அடுத்து 81வது பக்கத்தில் இருக்கிற முதல்ல அபவுட் the poet, அதில் பாருங்க, Mary Ann Evans. Mary Ann Evans இவங்க 1819வது வருஷத்தில் பிறந்திருக்காங்க. 1880வது வருஷம் வரைக்கும் இருந்திருக்காங்க. Known by her pen name. Pen name அப்படின்னா புனைப்பெயர் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு எழுத்தாளர், அவர் எந்த எழுத்தாளராக வேணாலும் இருக்கலாம். கதை எழுதலாம், கவிதை எழுதலாம், இல்லை பத்திரிகையில் இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். எழுத்தாளர் தன்னுடைய ஒரிஜினல் நேம் எப்போவுமே வச்சுக்க மாட்டாங்க. தன்னுடைய ஒரிஜினல் நேமை மறைச்சிட்டு புனைப்பெயர்னு ஒன்று வச்சுக்குவாங்க. ஓகேயா, பொய்யா ஒரு பெயரை வச்சுக்குவாங்க. அதாவது வெளியில் தெரியறதுக்காக, வெளி உலகத்துக்கு தெரியறதுக்காக ஒரு பெயரை வச்சுக்குவாங்க. அந்த பெயர் தான் பென் நேம் அப்படின்னு அர்த்தம். ஓகேயா, அப்படி வந்து இவர் தன்னுடைய பெயரான மேரி ஆன் எவன்ஸ் அப்படிங்கிற பெயரை விட்டுட்டு இவர் ஜார்ஜ் எலியட் அப்படின்னு மாற்றி வச்சுக்கிறாரு. அதாவது புனைப்பெயர் வச்சுக்கிறார். ஓகேயா, ஸோ இந்த ஜார்ஜ் எலியட்டோட ஒரிஜினல் நேம் என்னது? மேரி ஆன் எவன்ஸ். இவங்க என்னவா இருந்திருக்காங்க அப்படின்னா was an English novelist. Novelist நாவலாசிரியர், கதை எழுதுறவராக இருந்திருக்காரு. இங்கிலீஷில், ஆங்கிலத்தில் கதை எழுதுறவராக இருந்திருக்காரு. பொயட், கவிதை எழுதுறவராக இருந்திருக்காரு. ஜேர்னலிஸ்ட், JOURNALIST, journalist அப்படின்னா பத்திரிகையாளராக இருக்கார், பத்திரிகை துறையில் இருந்திருக்காரு. டிரான்ஸ்லேட்டர், TRANSLATOR, translator அப்படின்னா மொழிபெயர்ப்பாளர். அதாவது இவருக்கு நிறைய மொழிகள் தெரிஞ்சிருக்கலாம். அந்த மொழிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான புத்தகங்களை இவர் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான புத்தகங்களெல்லாம் இவருடைய ஒரிஜினல் மொழி இருக்கு இல்லையா, தாய்மொழி, அந்த மொழியில மொழிபெயர்த்திருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, ஒரு எழுத்தை ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறவங்க தான் டிரான்ஸ்லேட்டர் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. ஓகேயா, மொழிபெயர்ப்பாளர் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. அந்த வேலையும் இவர் பார்த்துருக்காரு. And one of the leading writers of the Victorian era. Victorian அதாவது விக்டோரியா மகாராணி இருக்காங்க இல்லையா, அந்த பீரியடில், எரானா காலம் அப்படின்னு அர்த்தம். அந்த பீரியடில் இவர் வாழ்ந்திருக்காரு. அந்த பீரியடில் வாழ்ந்த மிக முக்கியமான எழுத்தாளர்களில் இவரும் ஒருத்தராக இருந்திருக்காரு. ஜார்ஜ் எலியட் அப்படிங்கிறவங்க முக்கியமான எழுத்தாளராக இருந்திருக்காரு. யார் பீரியடில்? விக்டோரியா மகாராணி பீரியடில். ஓகேயா, she wrote 7 novels. இவர் வந்து எத்தனை நாவல்ஸ் எழுதியிருக்காரு? 7 நாவல்கள் எழுதியிருக்காரு. அது போக இவர் எழுதின முக்கியமான இந்த போயமும் இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேயா, அதுக்கப்புறம் கீழே க்ளோசரி வாங்க. கிரேஸ். கிரேஸ் அப்படின்னா கருணை அப்படின்னு நம்ம போயத்தில் பார்த்தோம்.
கிரேஸ் அப்படின்னா கருணை. அதுக்கு இங்கிலீஷில் அர்த்தம் என்ன அப்படின்னா எலிகன்ஸ் இல்லைன்னா சாம், ரெண்டு கொடுத்துருக்காங்க. எலிகன்ஸ் அப்படின்னா நேர்த்தியுடன் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நேர்த்தியாக இருக்கிறது அப்படின்னு. நேர்த்தியானா எப்படி நம்ம சொல்லுவோம்ல, பக்காவாக இருக்குது, எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் நேர்த்தியுடன், எலிகன்ஸ் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் சாம், சாம்னா வசீகரம் அப்படின்னு அர்த்தம். வசீகரிக்கக்கூடியது. அதுக்கு சொல்கிறது அழகாக இருக்குன்னு சொல்ல முடியாது. பியூட்டிஃபுல் வேற, சாமிங் வேற. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு அழகாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரோஜா பூவை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதே சமயம் சாமிங்காக இருக்குது அப்படின்னா என்ன சொல்லலாம்? Abdul Kalam sir, the great Abdul Kalam சாரை பார்க்கும் போதே நமக்கு வந்து அவர்கிட்ட ஏதோ ஒன்று ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி அவர் பார்த்துட்டே இருப்போம். ஓகேயா? எவ்வளோ கூட்டத்தில் வந்து அவர் இருந்தாலும் அவரை விட்டு கண்ணை திருப்ப முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு வசீகரம் அவர்கிட்ட இருக்கும். அவர் அமைதியாக பேசுகிறதா, இல்லை மற்றவங்களை மதிக்கிற பண்பா, இல்லை வார்த்தைகள் கூட மற்றவங்களை புண்படுத்தாத வண்ணம் தேர்ந்தெடுத்து பேசுகிறார் இல்லையா இயல்பாவே, அந்த மாதிரி விஷயமா, இல்லை அவருடைய உருவம் கண்ணை உறுத்தாத அளவுக்கு ரொம்ப வசீகரமா, அதனாலேயே வந்து அவர் மற்றவங்களால மிகப்பெரிய அளவில் மதிக்கப்படுறாரு இல்லையா இன்னமும், அதுதான் சாமிங் அப்படின்னு அர்த்தம். ஸோ சாமிங் வேற, பியூட்டிஃபுல் வேற. ஓகேயா? சாம்னா வசீகரம் அப்படின்னு அர்த்தம். கிரேஸ் அப்படின்னா கருணை, அதுக்கு அர்த்தம் வந்து சாமிங் அப்படின்னு சொல்லலாம். ஓகேயா? ஸோ அதே மாதிரி அடுத்தது ஆஸ்பிரேஷன். ஆஸ்பிரேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம ஒரு அபிலாஷை இல்லைன்னா ஏதாவது ஒரு குறிக்கோள் அப்படின்ட்டு போயத்தில் சொன்னோம். அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. எ ஹோப், ஹோப்னா நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். HOPE, ஹோப்னா என்னது? நம்பிக்கை. ஆர் ஆம்பிஷன், ஆர் அப்படி இல்லைன்னா ஆம்பிஷனை சொல்லலாம், குறிக்கோள், லட்சியம், இதை சொல்லலாம். ஆஃப் அச்சீவிங் சம்திங், எதையாவது அடையணும். அச்சீவிங்னா அடைதல் அப்படின்னு அர்த்தம். எதையாவது அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோ இல்லை நம்பிக்கையோ வந்து ஆஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா டிசையர், டிசையர் அப்படின்னா ஆசை, விஷ் விருப்பம், அதையும் வந்து ஆஸ்பிரேஷன் அப்படிம்பாங்க. ஓகேயா? அபிலாஷை, லட்சியம், இது எல்லாமே ஆஸ்பிரேஷனை தான் குறிக்கும். அடுத்தது கரேஜ். கரேஜ் அப்படின்னா தைரியம் அப்படின்னு அர்த்தம். ஓகேயா? அதே மாதிரி இது இன்னொரு விதமாக சொல்லணும் அப்படின்னா பிரேவரி, வாலர். பிரேவரி, பிரேவ் அப்படின்னா துணிச்சல், அதுவும் தைரியம் தான். ஓகேயா? பிரேவரி அப்படின்னா துணிச்சல். வாலர் ஸ்பெல்லிங் VALOUR, வாலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வீரம் அப்படிம்பாங்க. தைரியம், துணிச்சல் எல்லாமே வீரம் தான் இல்லையா? ஸோ கரேஜ் அப்படின்னா பிரேவரி, வாலர். அடுத்தது கிளீம், GLEAM, gleam அப்படின்னா ஒளிர்தல் அப்படின்னா, அதுவும் சாதாரணமாக ஒளிர்தல் கிடையாது, ரொம்பவே மிக பெரிய அளவில் ஒளிர்தலை தான் க்ளீம் அப்படிம்பாங்க. அதாவது ஷைன் பிரைட்லி, பிரகாசமாக பிரகாசித்தல் அப்படிங்கிறது தான் க்ளீம் அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, shine brightly. அடுத்தது கிளிம்ஸ். கிளிம்ஸ் அப்படின்னா கன நேர கண்ணோட்டம் அப்படின்னு போயமில் சொல்லியிருக்கேன். கிளான்ஸ் இல்லைனா குவிக் லுக் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். கிளான்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, ஒரு கிளான்ஸ் பாரு அப்படின்னு. அதாவது டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க, ஏதாவது எக்ஸாமுக்கு முன்னாடி படிக்காதீங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து வீட்டிலேருந்து புறப்பட்டு ஸ்கூலுக்கு வந்த உடனே வேகமாக ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துட்டு புஸ்தகத்தை மூடி வச்சுருங்க, நீங்கள் இயல்பாக இருங்க அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? கிளான்ஸ் அப்படின்னா வேகமாக பார்க்குறது. ஓகேயா? பார்வை, ஒரு பார்வை பார்க்குறது, கன நேர கண்ணோட்டம் அப்படிங்கிறத கிளான்ஸ் அப்படிம்பாங்க. குவிக் லுக், விரைவாக பார்ப்பது, எல்லாமே வந்து கிளிம்ஸ் தான். ஓகேயா? அடுத்தது ஒர்த் வைல். ஒர்த் வைல்னா ஏற்கனவே போயமில் நான் விளக்கியிருக்கேன். அதாவது பயன்மிக்கது, மதிப்பு மிக்கது, இது எல்லாமே ஒர்த் வைல் அப்படின்னு சொல்கிறது. நமக்கு வந்து அது ஒர்த்து தான் அப்படின்னு சொல்கிறது தான் சொல்கிறது ஒர்த் வைல். ஓகேயா? So valuable, purposeful. Valuable அப்படின்னா என்னது? மதிப்பு மிக்கது, வேல்யூ உள்ளது, மதிப்பு மிக்கது. பர்பஸ்ஃபுல் நோக்கம், நோக்கம் உள்ளது, நோக்கமான அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏதாவது ஒரு லைஃப்பில் ஏதாவது ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு பர்பஸ் இருக்கணும், ஒரு நோக்கம் இருக்கணும். வெட்டியாக ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் வாழ்க்கை முழுக்க வெட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்காது. ஓகேயா? அதனால் நம்ம வாழ்க்கையை ஒர்த்து வயலாக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நம்ம செய்யணும். அந்த செயல்முறைக்கு பர்பஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒர்த் வயல்னா பயனுள்ளது, வேல்யூபிள் இல்லைன்னா பர்பஸ்ஃபுல். அடுத்தது ஹெரிட்டேஜ். ஹெரிட்டேஜ் அப்படின்னா பிறப்புரிமையால் அடைவது. அதாவது ஒருத்தர் ஒரு வீட்டில் பிறந்ததுனால அவங்களுடைய சொத்துக்கு வாரிசாகிறது. யாருமே அந்த வீட்டுக்கு தொடர்பில்லாத யாரையும் வந்து வாரிசு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா? அந்த வீட்டில் பிறந்ததுனால தான் வாரிசு அப்படிம்பாங்க. ஸோ அதுதான் வந்து பிறப்புரிமையால் அடைவது ஹெரிட்டேஜ். இன்ஹெரிட்டேஜ் அப்படின்னா பரம்பரை சொத்து. ஓகே, சொத்து விஷயத்தை தான் இன்ஹெரிட்டேஜ் அப்படிம்பாங்க, பரம்பரை சொத்து. அடுத்தது கீழே பாருங்க, fill in the blanks. We should have a dash in life. அதாவது நமக்கு நம்மளுடைய லைஃப்பில் என்ன இருக்கணும்? கண்டிப்பாக ஷுட்னா இருக்க வேண்டும். Should have, ஹாவ்னா வைத்திருத்தல், ஷுட்னா இருக்க வேண்டும் கண்டிப்பாக. என்ன இருக்கணும் நம்மளுடைய லைஃப்பில்? க்ளீம் ஆஃப் ஃபெய்த். ஃபெய்த்னா நம்பிக்கை, க்ளீம் ஆஃப் ஃபெய்த்னா முழுமையான நம்பிக்கை. நான் போயம்ல சொல்லியிருக்கேன். அந்த முழுமையான நம்பிக்கை வேணும் நம்மளுடைய வாழ்க்கையில். நம்மளால் எதுவுமே செயல்படுத்த முடியும், அச்சீவ் பண்ண முடியும், அடைய முடியும் அப்படிங்கிற நம்ம மேலே நமக்கு முழுமையான நம்பிக்கை வேணும் அப்படிங்கிறாங்க. ஓகேயா? நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா, தன்னுடைய உயிரை மாய்ச்சிக்கிறதுலாம் அவங்களுக்குலாம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன, நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு கண நேரம் நல்ல விஷயம் பக்கம் நம்ம நம்மளுடைய கண்ணை செலுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம மேலே நமக்கு மிகப்பெரிய அளவில் முழுமையான நம்பிக்கை கண்டிப்பாக கிடைக்கும். அதை வச்சு நம்ம அடுத்த ஸ்டெப் வாழ்க்கையில் என்ன அப்படிங்கிறது முன்னேற முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு தேவை நமக்கு க்ளீம் ஆஃப் ஃபெய்த். ஓகேயா? முழுமையான நம்பிக்கை தேவை அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது a dash is need for the darkening sky. Darkening sky இருண்ட பக்கத்துக்கு நம்ம போகிறதுக்கு, அடியெடுத்து வைக்கிறதுக்கு நீடு நமக்கு தேவை என்னது அப்படின்னா பிட் ஆஃப் கரேஜ். கொஞ்சம் வந்து தைரியம் தேவை. இருண்ட பக்கத்துக்கு போகிறதுக்கு நமக்கு என்ன தேவை? கொஞ்சம் தைரியம் தேவை, பிட் ஆஃப் கரேஜ் தேவை. So answer bit of courage. அடுத்தது third one, one must have. ஒருத்தருக்கு கண்டிப்பாக தேவை. மஸ்ட் ஹாவ்னா கண்டிப்பாக தேவை ஒருத்தருக்கு. One must have a dash brighter skies.
To make the life worthwhile, அவங்களுடைய லைஃப்பை, அவங்களுடைய வாழ்க்கையை ஒர்த் வைல் ஆக்கிறதுக்கு, மதிப்பு மிக்கதாக்கிறதுக்கு, பயனுள்ளதாக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்குறாங்க. So dash of brighter skies. Brighter skies அதாவது பிரகாசமான பக்கம், நல்லவைகள் பக்கம் ஒரு கன நேர கண்ணோட்டம் தேவை. அதாவது glimpse, glimpse of brighter sky, நல்லவைகள் பக்கம் பார்க்கறதுக்கு ஒரு கன நேர கண்ணோட்டம் தான் ஒருத்தருக்கு கண்டிப்பாக தேவை. அதுதான் அவங்களுடைய லைஃப்பை ஒர்த் வைலாக மாற்றும் அப்படிங்கிறது. So answer glimpse. அடுத்து கீழே பாருங்கள், figure of speech. Figure of ஸ்பீச்சுனா நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு போயமில் என்னென்ன இலக்கண ரீதியாக உள்ள வார்த்தைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி சொல்கிறது தான் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். அதாவது இலக்கண பிரிவுகள் அப்படிங்கிறதுல வரும். ஓகேயா? So repetition, REPETITION, repetition. Repetition அப்படின்னா மறுபடியும் அப்படின்னு அர்த்தம். ஓகேயா? ரிப்பீட் பண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ரெப்படேஷன். அப்படின்னா என்னது? மறுபடியும். Repetition is a literary device. Literary device அப்படின்னா இலக்கிய சாதனம். அதாவது இலக்கண ரீதியாக இதுதான் இந்த போயமில் இந்த பகுதி இதுக்காக தான் வந்திருக்கு அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயங்கள் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு அர்த்தம். அந்த ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சில் ஒரு வகை தான் ரெப்படேஷன். ஓகேயா? ஸோ இது வந்து லிட்ரரி டிவைஸில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. Repetition is a literary device that repeats the same words. Repeats திரும்ப திரும்ப வர்றது, மீண்டும் மீண்டும். சேம் வேர்ட்ஸ் என்ன வார்த்தை இருக்கோ அதை திரும்ப திரும்ப வர்றது. ஓகேயா? அந்த ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப வர்றது. ஆஃப் ஃபரேசஸ், PHRASES. ஃபரேசஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது முடிவும் இருக்காது, ஆரம்பமும் இருக்காது. அதாவது ஆரம்பம்னா என்னது, ஒரு சப்ஜெக்டில் ஆரம்பிக்கணும், சப்ஜெக்டே இருக்காது. முடிவுனா அந்த சென்டென்ஸ் முடிஞ்சிருக்கணும், அதுவும் இருக்காது. சும்மா பொத்தாம் பொதிவாக நடுவில் இருக்கிற பகுதியை மட்டும்தான் ஃப்ரேசஸ் அப்படிம்பாங்க. சில வார்த்தைகள்லாம் சேர்ந்து ஒரு வாக்கியமாக்குறது, அந்த முழுமை அடையாத வாக்கியம் தான் ஃப்ரேசஸ் அப்படிம்பாங்க. எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா இன் தி ஸ்கூல் அப்படிம்பாங்க. ஸ்கூலில். எங்கேருந்து வர அப்படின்னா கடையில் இருந்து, ஃப்ரம் the store. எப்போ இருந்து இப்படி இருக்குது? ஃப்ரம் the morning, காலையிலேருந்தே. அந்த மாதிரி பாதி பாதியாக சொல்லுவோம் இல்லையா, from the morning, in the school, okay, into the pool, அதாவது அந்த நீச்சல் குளத்துக்குள்ள. இந்த மாதிரி பாதி பாதியாக இருக்கும். ஆனால் அர்த்தம் இருக்கும், ஆனால் வந்து ஆரம்பமும் இருக்காது, முடிவும் இருக்காது. இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள்லாம் சேர்ந்து அமைக்கக்கூடிய முடிவில்லாத வாக்கியத்தை தான் வந்து ஃபரேசஸ் அப்படிம்பாங்க. அந்த ஃபரேசஸில் ஏதாவது சில வார்த்தைகள் ரிப்பீட்ஸ், சேம் வேர்ட்ஸு ரிப்பீட்ஸ், திரும்ப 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 வந்தா, எ ஃபியூ டைம்ஸ் திரும்ப திரும்ப சில நேரம் 2 தடவையோ 3 தடவையோ வரணும். டு மேக் அன் ஐடியா, எதுக்காக வரணும்? டு மேக் அன் ஐடியா, அந்த சொல்லக்கூடிய அந்த ஐடியா இருக்குல்லையே, அந்த கருத்து, அதை கிளியரர் தெளிவாக்குறதுக்காகவும், and more memorable, MEMORABLE, memorable அப்படின்னா மறக்க முடியாததாக்கிறதுக்கு. ஓகேயா? அந்த நம்ம சொல்லக்கூடிய, இப்போ ஏதாவது ஒரு கவிதை எழுதுறாங்கன்னா அதில் ஏதாவது ஒரு கருத்து இருக்கும் இல்லையா, அந்த கருத்தை தெளிவாக்குறதுக்காகவும் மறக்க முடியாததாக்கிறதுக்காகவும் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு ட்ரிக்கு, ஒரு விஷயந்தான் வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப போடுறது, இதுதான் Repetition. ஓகேயா? எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு நம்ம பாரதியார் கவிதையை சொல்லுவோமே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே இருக்குதா? அதில் எத்தனை அச்சமில்லை இருக்குது? ஓகேயா? இதில் பாருங்கள், அவர் சொல்லிட்டு போயிருக்கலாம் அச்சம் என்பது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் சாதாரணமாக. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு? திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு, அச்சமில்லை அச்சம் இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம மனசில் நிற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அப்படி மனசில் நிற்கிறத ரொம்ப தெளிவாக அவர் சொல்ற விரும்பி இருக்கிறதுனால தான் அந்த வார்த்தையை அவர் ரெண்டு தடவை சொல்லியிருக்காரு. ஓகே, அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை தான் வந்து Repetition அப்படிம்பாங்க. சொல்ல வரக்கூடிய கருத்தை தெளிவாக்குறதுக்காகவும் மறக்க முடியாததாக செய்யறதுக்காகவும் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சில வார்த்தைகளை ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி போட்டால் அது Repetition. ஓகேயா? அடுத்து it is used to emphasize, EMPHASIZE, emphasis வலியுறுத்தி சொல்கிறது, ரொம்ப அழுத்தமாக சொல்கிறது. ஏய் அதை தொடாத அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக சொல்லும் போது அந்த தொடாதேங்கிறத ரொம்ப அழுத்தமாக சொல்லுவோம் இல்லையா? அதுக்காக வலியுறுத்தி சொல்கிறதுக்காக திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்கிறது. அது என்ன திரும்ப திரும்ப சொல்கிறது? எ ஃபீலிங் ஆர் ஐடியா, அந்த கருத்தோ அந்த போயமில் இருக்கிற கருத்தாகட்டும் இல்லை அந்த உணர்வு அவர் சொல்லக்கூடிய அந்த உணர்வாகட்டும் எதையுமே வந்து வெளிப்படுத்துறதுக்கு அதை அழுத்தமாக சொல்கிறது. அச்சமில்லை அப்படிங்கிறது ரொம்ப அழுத்தமாக நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஓகே, அந்த அழுத்தத்துக்காக சொல்கிறது, வலியுறுத்தி சொல்கிறது Repetition. அடுத்தது கிரியேட் ரிதம், ஒரு ரிதத்துக்காகவும் சொல்லலாம். அப்படியே அந்த ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப சொல்லும் போதே ஒரு ரிதமாக இருக்கும். ஓகே, அந்த ரிதம்னா தாளம் அப்படின்னு அர்த்தம். அந்த தாளத்துக்காகவும் இசைக்காகவும் சொல்லப்படுது ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப. அடுத்து bring attention, attention ATTENTION, attention கவனம். நம்மளோட பிரிங்னா கொண்டு வா, அந்த கவனத்தை அந்த போயம் நோக்கி செலுத்தணும், அந்த சொல்லப்படுற கருத்தை நோக்கி அந்த கவனத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக சொல்லப்படுறது தான் அந்த Repetition. அது என்ன கவனம் அப்படின்னா, இப்போ அந்த பாரதியார் கவிதையில் எதுக்காக அவர் அச்சமில்லைன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வரும்போது அது என்ன அப்படின்னு நம்ம ஃபுல்லாக வாசிப்போம். ஓ, இதுக்காக தானா அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி நம்ம கவனத்தை அந்த போயம் நோக்கி திருப்புறத்துக்காக, அந்த விஷயத்தை நோக்கி நம்ம சொல்லக்கூடிய கருத்தை நோக்கி திருப்புறத்துக்காகவும் இந்த மாதிரி Repetition விஷயம் பயன்படுது. ஓகேயா? டு அன் ஐடியா, அந்த கருத்துக்கு வந்து கவனம், அந்த கருத்தில் கவனம் செலுத்துறதுக்காகவும் அந்த விஷயம் பயன்படுது. அது போக தாளம் இசைக்காகவும் பயன்படுது. அது போக சொல்லக்கூடிய ஃபீலிங் இல்லைன்னா அந்த கருத்தை வலியுறுத்தி சொல்கிறதுக்காகவும் இந்த Repetition பயன்படுது அப்படிங்கிறாங்க. It is used, பயன்படுது. இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. The woods are lovely dark and deep. வுட்ஸ்னால் இந்த இடத்துல காடுகள் அப்படின்னு அர்த்தம். ஓகேயா? மரங்கள் கிடையாது, காடுகள். காடுகள் எப்படி இருக்குதான்? ரொம்ப அழகாக இருக்குதான், டார்க் ரொம்ப இருட்டாக இருக்குது, ரொம்ப டீப் ஆழமான காடாகவும் இருக்குது. But I have promises to keep. நான் அதை அழிக்காமல் அப்படியே வச்சுட்ருக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். இதை நம்ம அழிக்கக்கூடாது, அப்படியே இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். I have to promise, எனக்குள்ளேயே நான் வந்து ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டேன் இதை அப்படியே வச்சுக்கிறதுக்கு. And miles to go before I sleep. நான் தூங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப நடக்க வேண்டியிருக்கு. இந்த இடத்துல நடக்க வேண்டியிருக்குன்னா அந்த காடு முழுக்க நடக்க வேண்டியிருக்குன்னு அவங்க சொல்லலை.
என்னோட வாழ்க்கையில் பயணத்தில் வந்து ரொம்ப நான் வந்து கடக்க வேண்டியிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேயா? நான் தூங்குறதுக்கு முன்னாடி, இந்த இடத்துல தூக்கம்னா தினம் தினம் தூங்கி எழுறத சொல்லலை, ஒரேடியாக தூங்குறது, லைஃப் முடியறத சொல்கிறாங்க. என்னோட லைஃப் முடியறதுக்குள்ளே நான் கடக்க வேண்டிய தூரம் ரொம்பவே இருக்குது. ஓகேயா? சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, நான்லாம் இன்னும் லைஃப்பில் எவ்வளவோ கடக்க வேண்டியிருக்குது, இதெல்லாம் ஜுஜுப்பி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இவர் சொல்லியிருக்காரு. பிஃபோர் I sleep, நான் தூங்குறதுக்கு முன்னாடி கடக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. And miles to go before I sleep, and miles to go before I sleep ரெண்டு தடவை சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த போயமில் அந்த அவர் சொல்ல வர கருத்து என்னது, நான் இன்னும் கடக்க வேண்டிய, என்னோட லைஃப்பில் கடக்க வேண்டிய, வாழ்க்கையில் கடக்க வேண்டிய தூரம் ரொம்பவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் அது ரெண்டு தடவை சொல்லியிருக்காரு. கீழே pick out any two lines of repetition from the poem. இந்த போயத்துலேருந்து ஏதாவது ரெண்டு வரி எடுங்க, திரும்ப திரும்ப சொல்லியிருக்காது அப்படிங்கிறாங்க. So and miles to go before I sleep. ஓகேயா? ஸோ இதில் கொடுத்துருக்குற அந்த Repetition அப்படிங்கிற விஷயத்துக்கும் இப்போ நம்ம படித்தோம் இல்லையா, நம்மளுக்கு மெமரி போயாமல் கொடுத்துருக்காங்களா, அந்த போயத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது தெரியல. நான் பார்த்துட்டேன் அந்த போயமில் Repetition விஷயம் இருக்கான்ட்டு. ஒருவேளை ஒர்த் வயில தான் சொல்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த போயத்துக்கும் ரெப்படேஷனுக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது ஒரு பார்ட். ஓகேயா? உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்த பார்ட்டு தான் இது. ஒருவேளை உங்கள் மிஸ்ஸிட்ட நீங்கள் கேளுங்க, Repetition விஷயம் வந்து Making Life Worth While ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதா, இந்த இதுக்கு தொடர்பு இருக்குதான்னு கேட்டுக்கோங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த போயம் மனப்பாட செய்யுளில் இருக்கிற அந்த போயம் பற்றி எல்லாம் விவரிச்சாச்சு. 81வது பக்கம் வரைக்கும் கிளியர் பண்ணியாச்சு. ஓகேயா? இனி அடுத்தது பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம்.